நாட்டில் யார் ஆட்சியாளராக வந்தாலும் தமிழ் மக்களின் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில்தான் தமது பொறிமுறைகளை முன்னகர்த்துகின்றார்கள் என்று சுட்டிக்காட்டிய வடக்கு கிழக்கு காணாமல் உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தின் ஏற்பாட்டு குழுவினர் ஆகஸ்ட் முப்பது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படும் அதே நேரம் தீர்வை வலியுறுத்தி போராட்டம் ஒன்றையும் முன்னெடுக்க உள்ளதாகவும் அழைப்பு விடுத்துள்ளனர் மக்கள் கொண்டாடுகின்ற போது நமக்கு அன்றைய தினம் காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியை தேடுகின்ற ஒரு தினமாக அன்றைய தினம் நாம் ஒரு போராட்டத்தினை செய்வதற்கு உத்தேசித்திருக்கின்றோம் எனவே நாம் இலங்கை தேசத்திலே ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற போதும் நாம் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு நாம் இன்று வரையும் எந்த ஒரு சுதந்திர காற்றையும் சுவாசிக்க முடியாமல் நாம் அடிமையாக தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யுத்த ஆயுத போராட்டமானது மவுனிக்கப்பட்ட போது நாம் இன்று வரை எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்ற போதும் எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்காத போதும் நாம் தொடர்ச்சியாக ஒரு ஜனநாயக முறையில் அகிம்ச வளையில் போராடி கொண்டிருக்கின்றோம் எனவே நாம் இன்று வரை இனப்படுகொலையை இந்த செய்த இந்த இலங்கை நாட்டு இராணுவமானது எமது உறவுகளுக்கு எந்த விதமான இனப்படுகொலையும் செய்யாத மாதிரி தொடர்ச்சியாக யுத்தம் முடிவெற்ற பின்பும் ஐந்து ஜனாதிபதிகள் தொடர்ச்சியாக வந்திருக்கின்றனர் எனவே இந்த ஸ்ரீலங்கா தேசத்தில் ஐந்து ஆட்சியாளர்களும் உள்ளகப் பொறிமுறையூடாக இந்த நீதியை வழங்குவதற்கு ஒரு பேரம் ஒரு பேசுகின்ற ஒரு பொருளாக பாவித்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இன்று வரையும் நாம் உள்ளக பொறிமுறையில் எந்தவித நம்பிக்கையும் இல்லாத போதுதான் நாம் சர்வதேச நீதியை கேட்டு நின்று தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் ஒன்று திரண்டு இந்த உண்மையான நீதி கிடைக்க வேண்டும் இந்த சர்வதேசம்தான் எங்களுக்கு இதுக்குரிய நீதியை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் ஏனென்று சொன்னால் இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் ஒப்படைக்கப்பட்டது எங்களுடைய உறவுகளை நாங்கள் கையிலே கொடுத்தோம் அவர்களை நம்பி அவர்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை தருவார்கள் என்று நம்பி நாங்கள் ஒப்படைத்த உறவுகள் கிட்டத்தட்ட பதினாறு வருடம் அவர்களுக்கு என்ன நடந்தது அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா முடிவு எங்களுக்கு தெரியாது ஆகவே இந்த அரசாங்கம் கடந்த அரசாங்கங்களை விட தற்போதுள்ள அனுராகுமாரத்துங்க ஜனாதிபதி அவர்களை நாங்கள் முழுமையாக நம்பினோம் ஏனென்று சொன்னால் எங்களுக்கு நல்லதொரு முடிவை தருவார்ன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தோம் ஆனால் அவர் இன் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்கள் கடந்தும் இதுவரைக்கும் ஆக்கப்பட்ட எங்களை எங்களை போன்றோ எவரையுமே அவர் சந்திக்கவில்லை ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்கான காரணம் எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது எனவே சர்வதேச தினங்களாக மக்கள் கொண்டாடுகின்ற போது நமக்கு அன்றைய தினம் காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியை தேடுகின்ற ஒரு தினமாக அன்றைய தினம் நாம் ஒரு போராட்டத்தினை செய்வதற்கு உத்தேசித்திருக்கின்றோம் எனவே நாம் இலங்கை தேசத்திலே ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற போதும் நாம் அடிப்படை உரிமைகள் மறக்கப்பட்டு நாம் இன்று வரையும் எந்த ஒரு சுதந்திர காற்றையும் சுவாசிக்க முடியாமல் நாம் அடிமையாக தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அந்த அடிப்படையிலே விரும்பியோ விரும்பாமலோ எமது உரிமைகள் மறக்கப்பட்டிருந்த போது ஆயுத போராட்டம் என்றது கட்டாயமாக திணிக்கப்பட்டிருக்கின்றது எனவே அந்த முப்பது வருட போராட்டத்தின் போது யுத்த ஆயுத போராட்டமானது மவுனிக்கப்பட்ட போது நாம் இன்று வரை எமது உரிமைகள் மறக்கப்பட்டிருக்கின்ற போதும் எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்காத போதும் நாம் தொடர்ச்சியாக ஒரு ஜனநாயக முறையில் அகிம்ச வலையில் போராடி கொண்டிருக்கின்றோம் எனவே நாம் இன்று வரை இனப்படுகொலையை இந்த செய்த இந்த இலங்கை நாட்டு ராணுவமானது எமது உறவுகளுக்கு எந்த விதமான இனப்படுகையும் செய்யாத மாதிரி தொடர்ச்சியாக யுத்தம் முடிவெற்ற பின்பும் ஐந்து ஜனாதிபதிகள் தொடர்ச்சியாக வந்திருக்கின்றார்கள் எனவே இந்த சிறிலங்கா தேசத்தில் ஐந்து ஆட்சியாளர்களும் உள்ளக பொறிமுறையூடாக இந்த நீதியை வழங்குவதற்கு ஒரு பேரம் ஒரு பேசுகின்ற ஒரு பொருளாக பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இன்று வரையும் நாம் உள்ளகப் பொறிமுறையில் எந்தவித நம்பிக்கையும் இல்லாத போதுதான் நாம் சர்வதேச நீதியை கேட்டு நின்று தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம் எனவே இந்த சர்வதேச நீதிப் பொறிமுறையூடாக கடந்த கால அரசுகளும் மறுத்து இன்று இந்த ஜேவிபி கட்சியான அரசாங்கமானது ஒரு போராட்ட குழுவாக இருந்தபோதும் அன்றைய தினம் ஜனாதிபதியாக தெரிவு செய்கின்ற போது அவர் சொல்லியிருந்தார் காணாமலாக்கப்பட்டவர்களின் வலி தனக்கு தெரியும் அந்த வலியும் வேதனையும் தெரிந்த நான் அவர்களுக்கான நீதியை வழங்குவேன் என்று ஆனால் இன்றைக்கு ஆட்சி பீடமேறி எட்டு ஒன்பது மாதங்களை கடந்திருக்கின்றார் ஆனால் எந்த விதமான ஒரு நீதியையும் எமக்கு எந்த ஒரு சமிக்கையையும் காட்டாமல் இருக்கின்ற போதும் நாம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாதங்களாக ஐக்கிய நாட்டு மனித உரிமை ஆணையாளர் இங்கு விஜயம் செய்திருந்தார் அவர் செய்கின்ற போது நாம் உண்மையாகவே இந்த செம்மணி புதைகுழி வடக்கிலும் கிழக்கிலும் எத்தனையோ புதைகுழிகளை பார்வையிட்டு இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை பார்த்திருந்த போது நாங்கள் நினைத்தோம் சர்வதேச நீதிக்கு அவர் பரிந்துரை செய்வார் என்று ஆனால் அவரும் ஒரு ஒப்பந்த அடிப்படையிலேயோ அவரும் உள்ளக பொமுறைக்குள் சென்று பார்க்கான ஒரு கட்டங்களைத்தான் அவர்களும் கூறிக்கொண்டிருக்கின்றார் எனவே நாம் அன்றைய தினம் இந்த உள்ளகப் பொறிமுறைக்குள் கொண்டு செல்லாமல் எமது நீதியானது சர்வதேச பொறிமுறையூடாக எமக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதை நாம் தொடர்ச்சியாக அழுத்த திருத்தமாக சொல்லி வருகின்றோம் அதே போன்று எதிர்வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதியும் நாம் அந்த நீதி பொறுமையை வலியுறுத்துவதற்காகவே நாம் அன்றைய தினம் போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கின்றோம் அந்த வகையிலேயே ஒரு ஊடக அறிக்கையையும் நாங்கள் வெளியிட இன்று இருக்கின்றோம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் தொடர்பாக ஊடக அறிக்கை ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எதுவரும் முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தினமாகும் இத்தினத்திலே வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டத்தினை நடாத்த உள்ளோம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடுகின்றோம் ஆயுத ஆயுத ஆயுதம் மவுனிக்கப்பட்ட பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தமானது மிக பெரும் இனவழிப்பு ஊடாக முடிவுற்று முடிவுறப்பட்டது முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு முன்னாலும் அதன் பின்பெறும் சிறுவர்கள் பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர் முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு செம்மணி மனித புதைகுழி உட்பட பலித பல மனித புதை சித்திரவதை முகாம்கள் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாகவும் கண்முன்னே நிலைத்து நிற்கின்றது இவை அனைத்தும் சர்வதேச விசாரணை ஒன்றின் கீழ் முறையாக விடைந்து விசாரிக்கப்பட வேண்டும் சர்வதேச நீதி விசாரணைகள் காலதாமதமின்றி நடாத்தப்பட வேண்டும் பலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரில் குடும்பத்தினரை பெற வேண்டிய உண்மையான நீதியும் அவர்களது பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச சமூகத்தின் செயற்பாடுகள் அந்த வகையில் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் புரட்டாதி மாதம் முப்பதாம் தேதி நடைபெற உள்ள ஐநா மனித உரிமை பேரவையில் அறுபதாவது கூட்டத் தொடரில் இலங்கைக்கு எதிராக கையளிக்கவும் வாக்களிக்கவும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தவும் அனைத்து நாடுகளும் ஒருமித்து இலங்கைக்கு எதிராக வாக்களிக்குமாறும் மனித உரிமைகள் பேணும் அனைத்து நாடுகளும் முன் முன் வர வேண்டும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்படும் உடல்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை வேண்டுமென நாம் கோரும் அதே வேளை உள்ளக விசாரணையை உள்ளக விசாரணையை திணிக்கும் அரசு தலைவரை கண்டித்தும் பாரிய கண்டன பேரணியை எதிர்வரும் முப்பதாம் தேதி நடத்த உள்ளோம் பேரணி கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் வடமாகாணத்தில் சங்கிலியன் நினைவிடத்தில் தொடங்கி செம்மணி வரையும் பேரணியானது நடைபெற உள்ளது எனவே இந்த பேரணிக்கு இந்த பேரணிக்கு மத தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் பல்கலைக்கழக மாணவர்கள் மனித உரிமை செயற்பாடர்கள் தன்னார்வ தொழிலாளர்கள் சங்கங்கள் கிராம மட்ட அமைப்புகள் மற்றும் பொது ஊடகவியலாளர்கள் என பல்வேறு வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் ஏனென்று கேட்டால் வடமாகாணத்திலே முல்லைத்தீவு கிளிநச்சி யாழ்ப்பாணம் மன்னார் வவனியா இந்த மாவட்டங்களும் சேர்ந்து சங்கிலியன் வீதியில் இருந்து செம்மணி வரை இந்த பேரணியானது நடைபெறும் எனவே இதுல எந்தவித வேறுபாடுகளும் இன்றி எங்களுக்குள்ள எந்தவித பாகுபாடுகளும் இன்றி நாம் ஒரு தமிழர்களாக ஒற்றை தமிழனுக்கு ஒரு ஒரு கொடுமை நடந்தால் அதை தட்டி கேட்கின்ற அத்தனை தமிழர்களாகவும் நாம் இந்த பேரணியில் அன்று நீதி கேட்கின்ற நாட்களாக நாம் எத்தனையோ உரிமைகளை இழந்து நிற்கின்றோம் அத்தனை உரிமைகளுக்கும் அன்றைய தினமாவது நாம் எங்கள ஒற்றுமையை பலப்படுத்தி நாம் ஒன்று கூடி இந்த செப்டம்பர் மாதம் நடைபெறுகின்ற கூட்ட தொடரிலாவது இனத்திற்கான ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் இன்று இந்த பேரணிக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பை நல்கி நிற்கின்றோம் அந்த வகையில் வடக்கு கிழக்கு வலிந்து ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி ஜோகராஜா கனகரஞ்சினி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் செயலாளர் ஜெனிச்சாருக்கும் வணக்கம் நான் மு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவர் ஆகஸ்ட் முப்பத்தாம் தேதி நடைபெறவிருக்கின்ற இந்த பேரணி இலங்கையை உலகத்தை முழுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த இனப்படுகொலை என்பது ஐக்கிய நாடு சபை ஊடாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகின்ற பொழுது அதற்கான பல படிமுறைகள் இருக்கின்றதாக நாங்கள் அறிகின்றோம் அந்த பரிமுறை ஊடாக போவதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் இருப்பதாக நாங்கள் எண்ணுகின்றோம் எனவே இந்த விடயத்தில் இலங்கையில் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் புத்திஜீவிகள் மத தலைவர்கள் அரசியல் தகவலை ஒன்றிணைத்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகக்கூடிய வகையிலே நாங்கள் ஒரு சாதாரண மனிதர்கள் எங்களுடைய பிள்ளைகள் பரிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் கையில் ஒப்படைத்திருக்கின்றோம் அதற்கான அந்த வழிமுறைகள் தெரியாமல் வெறும் போராட்டத்தை மட்டும் நடத்தி கொண்டிருக்கின்றோம் எனவே இது தொடர்பான அந்த வழிமுறைகளை கண்டறிவதற்கான சரியான ஒரு இடத்தை கண்டுபிடிப்பதற்கு நிச்சயமாக சர்வதேசத்திலே இது தொடர்பாக அனுபவம் உள்ளவர்களையும் முனைத்து கொண்டு அவருடைய ஆலோசனையும் கேட்டு அந்த அந்த நீதிமன்றத்துக்கும் சர்வதேச நிறுவனத்துக்கும் கொண்டு போகக்கூடிய சகல மணிகளையும் அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக அவர்கள் பாய்கொண்டிருக்கின்றார்கள் தயவு செய்து இந்த தமிழருடைய இந்த நரிந்து போனவங்களுடைய பிரச்சினையை கண்டு இந்த பொது நிறுவனங்களும் ஊடகியலாளர்களும் மதத்தலைவர்களும் முனைந்து இதற்கான ஒரு சரியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடும் தங்களுடைய தனிப்பட்ட முரண்பாடுகளை மறந்து தமிழர் தேசத்திலே நடந்த இனப்படுகொலையை இனப்படுகொலை நடந்த என்பதை உறுதிப்படுத்தும் மிகவாக அனைவரையும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மோடு வேண்டி நிற்கின்றோம் நன்றி எல்லோருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் சுப்பிரமணியம் கஜேந்திரகுமார் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஜால் மாவட்டத்தின் உபதலைவராக இந்த எமது மக்களுக்கான இந்த வேண்டுதலை மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன் எதிர்வரும் முப்பதாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற இந்த சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தினை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் யாழ் மாவட்டத்திலே மாபெரும் ஒரு பேரணியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அதற்கு எமது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மத தலைவர்கள் மற்றும் சமூக சேவை திரைக்கணங்கள் குடிச எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் இந்த இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால் பதினாறு வருடங்களின் பின்பு இன்று வரையும் நாம் எமது உறவுகளை தேடி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நிகழ்வை அனைவரும் ஒத்து ஒத்து நின்று இந்த நிகழ்வில் கலந்து எமக்கு அணி சேர்க்குமாறு உங்களை மிகவும் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம் இந்த விடயத்தில் நாங்கள் சர்வதேசத்தை நிதி கேட்கவில்லை எமக்கு நீதியை பெற்றுத்தருமாறு தான் இந்த இதிலே மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம் வணக்கம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்ராமநாதன் கோகிலவாணி கிளிநொச்சி மாவட்டம் எங்களுக்கான நீதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டு உறவுகளை உண்டி பதினஞ்சு வருடத்துக்கு மேலாக நாங்கள் தேடி நிற்கின்றோம் இதற்கு எங்களோட உறவுகளை தேடித்தான் நாங்கள் இந்த போராட்டங்கள் எல்லாம் எங்களுக்கான நீதியை கேட்டுத்தான் செய்கின்றோம் ஆனால் இதிலே மனி ஒவ்வொரு இடங்களிலும் மனித அண்டு மன்னாரிலையும் முல்லைத்தீவிலையும் செம்மணியிலும் இதே போன்று வேறு வேறு புதகுழிகளையும் எடுக்கின்றார்கள் ஆனால் இடையிலே அந்த புதைகுலிகளை நுப்பாட்டி வைக்கின்றார்கள் ஆனால் எங்களுக்கான நீதியை இந்த புது எங்களுக்கும் எங்களோட உறவுகளாக இருக்குமா என்ற ஒரு எண்ணப்பாடுகள் வருகின்றன ஏனென்றால் இவர்கள் இடையிடையே நிறுத்துவதன் காரணமாகவே எங்களுக்கு அதன் அதன் இதில் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது ஆனால் உண்மையாகவே இந்த செம்மணி புதகுழியை இவ்வளவு ஆவணங்களோடு கூடி அந்த புதகுழியில் எங்களுடைய உறவுகள் உங்களோட கொல்லப்பட்டு தாக்கப்பட்டிருக்கின்றது எனவே இந்த பிள்ளைகளை உண்மையாகவே அந்த சிறார்கள் கூடி எந்த விதத்தில் குற்றம் செய்திருப்பார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை அவர்களுடன் அந்த குழந்தைகளுடன் அந்த உண்மையாகவே அந்த படிக்கின்ற பிள்ளையை புத்தக பேக்கோடு கூடு அந்த இடத்தில் தாட்டிருக்கின்றார்கள் அதெல்லாம் எங்களுக்கு பார்க்கும்போது எவ்வளவோ வேதனையாகத்தான் இருக்கின்றது நாங்கள் இன்றைக்கு எங்களோட உறவுகளை கொண்டே கையளித்து காணாமல் ஆக்கப்பட்டு இன்றைக்கி பதினைந்து வருடங்களுக்கும் மேலாக நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடி நிற்கின்றோம் எங்களுக்கான நீதி இலங்கையிடம் போது சர்வதேசத்திடமே நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் நன்றி அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் ரவிக்குமார் மேரி மாகுளே மன்னார் மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் கடந்த பதினாறு வருடங்களாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் என்ற அமைய நாங்கள் எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் நடத்தி வருகின்றோம் இந்த நாட்டிலே நடைபெற்ற உண்மை தன்மையை நாங்கள் இந்த உலகத்திற்கு எத்தனையோ வடிவங்களில் நாங்கள் எடுத்து கூடியிருக்கின்றோம் ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை இந்த நாட்டில் என்ன நடந்ததென்று என்று வெளி உலகத்திற்கு தெரியுமோ என்னோ தெரியாது ஆனால் இங்கு நடந்த ஒவ்வொரு முள்ளிவாய்க்காலிலும் சரி செம்மணி புதைகுழியிலும் சரி எல்லாமே இங்கு நடந்த எங்கள் கண் கண்ணுக்கு முன்னாக நடந்தவற்றை தான் நாங்கள் இங்கு எடுத்து கூறிக்கொண்டு இருக்கின்றோம் நாங்கள் இங்கு நடக்காத ஒன்றை பற்றியோ அல்லது இந்த நாட்டிலே நடைபெறாத ஒரு செயலுக்காகவும் நாங்கள் நீதி கேட்கவில்லை நாங்கள் இங்கே இருக்கிற ஒவ்வொரு தமிழ் மக்களும் ஒவ்வொரு ஒவ்வொருத்த குடும்பத்தில் ஒவ்வொரு இழப்புகள் இருக்குது கணவனை பிள்ளையை மனைவியை இப்படியாக ஒவ்வொரு உறவுகளை தொலைத்த நாங்கள் இங்கு இந்த இடத்திலே நாங்கள் கூடி நிற்கின்றோம் எனவே வருகின்ற முப்பதாம் தேதி நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒவ்வொரு தமிழனும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்றது போல வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்காமல் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் ஒன்று திரண்டு இந்த உண்மையான நீதி கிடைக்க வேண்டும் இந்த சர்வதேசம்தான் எங்களுக்கு இதுக்குரிய நீதியை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் ஏனென்று சொன்னால் இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் ஒப்படைக்கப்பட்டது எங்களுடைய உறவுகளை நாங்கள் கையிலே கொடுத்தோம் அவர்களை நம்பி அவர்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை தருவார்கள் என்று நம்பி நாங்கள் ஒப்படைத்த உறவுகள் கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் அவர்களுக்கு என்ன நடந்தது அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா முடிவு எங்களுக்கு தெரியாது ஆகவே இந்த அரசாங்கம் கடந்த அரசாங்கங்களை விட தற்போதுள்ள துங்க ஜனாதிபதி அவர்களை நாங்கள் முழுமையாக நம்பினோம் ஏனென்று சொன்னால் எங்களுக்கு நல்லதொரு முடிவை என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தோம் ஆனால் அவர் இந் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்கள் கடந்தும் இதுவரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்ட எங்களை எங்களை போன்றோ எவரையுமே அவர் சந்திக்கவில்லை அவர் நினைத்திருந்தால் எங்களை கண்டு எங்களை அணுகி என்ன நடந்ததுன்ற அவரோட ஜனாதிபதி அவர் எல்லா மக்களையும் ஒரே நிலையில் பார்க்க வேண்டும் அது அவருடைய கடமை தமிழ் மக்களாக இருக்கலாம் சிங்கள மக்களாக இருக்கலாம் முஸ்லீம் மக்களாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் அவர் ஒரே கண்ணோட்டத்தில் அவர் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தரணும் ஆனால் இதுவரைக்கும் அவர் எங்களுக்குரிய எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு தெரியப்படுத்தவும் இல்லை எங்களை சந்திக்க அவர் விரும்பவும் இல்லை ஆகவே இந்த நேரத்திலே நான் எல்லா இடமும் கேட்டுக்கொள்வது நான் இந்த முப்பதாம் தேதி நடைபெறும் இந்த போராட்டத்துக்கு அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு எங்களுடைய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்